திராவிட மாடல் ஆட்சியின் பாப்பா பாட்டு. ஓடிவா இங்கே பாப்பா, இனி ஓய்ந்திருந்தால் பயனில்லையடி பாப்பா, அனைத்தும் அறிந்து கொள்ளடி பாப்பா, இங்கு அறிவாலயம் ஆட்சி நடக்குதடி பாப்பா. இந்த விளம்பர மாடல் அரசினிலே பாப்பா, பெண்களுக்கு துளி பாதுகாப்பில்லையடி பாப்பா. தெருவில் நீ விளையாடினாலும் பாப்பா, அங்கே காம பேய்கள் உலாவுமடி பாப்பா. நீ பள்ளிக்கு சென்றாலும் பாப்பா, பாலியல் கரங்கள் உன்னை தொடருமடி பாப்பா. கல்லூரியில் நீ படித்தாலும் பாப்பா, பல அறிவாலய சார்களுக்கு இரையாக வேண்டுமடி பாப்பா. பேருந்தில் பயணிக்க முயன்றாலும் பாப்பா, நீ ஆட்டோவில் கடத்தப்படுவாயடி பாப்பா. உன் குடும்பத்துடன் பயணித்தாலும் பாப்பா, பல கார்களும் உன்னை துரத்துமடி பாப்பா. அந்த காமுகன்களை உற்று நோக்கடி பாப்பா, அவர்கள் கழக உடன்பிறப்புகள் தானடி பாப்பா. நீ போலீசில் புகார் அளித்தாலும் பாப்பா, போக்கத்த ஆட்சியில் எளிதில் நீதி கிடைக்காதடி பாப்பா. ஆனால் முதல்வரை உதவிக்கு அழைக்காதே பாப்பா, அவர் வெறும் பொம்மை கூடு உணர்ந்து கொள்ளடி பாப்பா. இரும்பு கரம் ஒன்று உள்ளதடி பாப்பா, அது ஒன்றுக்கும் உதவாதடி பாப்பா. எனினும் எதிர்த்து போராட தயங்காதே பாப்பா, இது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றான மண்ணடி பாப்பா. நீதி ஒரு நாள் வெல்லுமடி பாப்பா, இந்த அநீதி ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவோமடி பாப்பா அப்படின்ற மாதிரி இந்த பாப்பா பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாப்பா பாட்டை திராவிட மாடல் அரசுல பாடுனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. உண்மையாலேயே அந்த திராவிட மாடல் பாப்பா பாட்டு இருக்கு இல்லையா, அது தரமான பாட்டு. நீங்க பாஜக காரங்களை சொல்றேன், நீங்க அந்த பாடல்களை எலெக்ஷன் சாங்கா கூட போடலாம். ஏன்னா அந்த அளவு வர்த்துள்ள பாட்டு அது.